Arivuchudar நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு வந்துட்டு நடிகர் விஜய் அவர்கள் மீண்டும் ஒரு பள்ளி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, அதாவது பத்தாம் வகுப்பு, பதினொன்னு, பன்னெண்டாம் வகுப்புகள்ல முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியை இன்னைக்கு திருமா திருவான்மியூர்ல வந்து நடத்திருக்காரு. அந்த நிகழ்ச்சியில தான் வந்துட்டு நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் பேசியிருக்காரு. என்ன பேசினாரு, ஏது பேசினாரு என்று நம்ம அந்த அரசியல் நிகழ்வுகள் பத்தி பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம அறிவுச்சுடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்கிறேன். இந்த திருவான்மியூரில் நடந்த இந்த நிகழ்வுகளை பேசும்போது என்ன பேசினாருன்னா, நீட் குறித்து பேசியிருக்காரு. நீட் விலக்கு தமிழகத்துக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நீட் குறித்து போய் பேசியிருக்காரு. இன்னொன்னு மிக முக்கியமான விஷயமா, விலக்கு வந்துட்டு ஒன்றிய அரசு கொடுக்க சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய அரசை என்ன சொல்லி அழைக்கிறதோ அதே போல ஒன்றிய அரசு என்று சொல்லி குறிப்பிட்டிருக்காரு, குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இன்னொன்னு மிக முக்கியமான விஷயமாக வந்துட்டு கல்வியை வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டுட்டு வந்தாதான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் கல்வி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும் என்று சொல்லி பேசுறார். இதுல என்ன பேசுறதுக்கு என்ன விஷயம் இருக்கு, இதுக்கு ஏன் ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னு நம்ம நேயர்களுக்கு வந்து நல்லதுதானே பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேயர்களுக்கு கேள்வி கேட்க தோணும். அதாவது நல்லதுதான் பேசியிருக்காரு. ஏன்னா கடந்த ஏழு ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீட் விலக்கு கேட்டு போராடி கொண்டிருக்கு. திராவிட முன்னேற்ற கழக போராட்டத்தை இன்னைக்கு வந்து அவர் வலியுறுத்தி இருக்காரு. அதனால அவர் பே இன்னைக்கு பேசுனது அது நல்ல விஷயம் தான், வரவேற்க தகுந்ததுதான். ஒரு மாற்றம் அவர்கிட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டது. என்ன மாற்றம், எப்படி இந்த மாற்றம் நிகழ்ந்தது, அதுதான் இப்ப வந்து பேசு பொருளாகி இருக்கு. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் முறையாக வந்துட்டு மாணவர்களுக்கு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தி, chennai யில தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. பத்தாம் வகுப்பு, பதினொன்னு, பன்னிரெண்டு, பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல்ல, பொது தேர்தல்ல அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தாரு, பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்தாரு. அந்த நிகழ்ச்சியில பேசும்போது, அப்ப பேசும்போது மாணவர்கள் மத்தியில பேசும்போது பேசினாரு, நான் இங்க எனக்கு அரசியல் பேச விருப்பம் இல்லை என்று சொல்லிட்டு அரசியல் பேசினாரு. அந்த நிகழ்ச்சியில என்ன சொல்லி பேசினாருன்னா, மாணவர்கள் எல்லாம் வந்துட்டு இந்த போதை பொருளை நினைச்சு பயமா இருக்கு, எனக்கே ஒரு ஒரு மாணவராகவும் ஒரு அரசியல் ஒரு பெற்றோராகவும் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் போதைப் பொருளை நினைச்சு பயமா இருக்கு, இங்க இருக்கிற நிர்வாகம் வந்து சரியா செய்யாம இருக்காங்க, மறைமுகமா அரசு சாடி பேசியிருந்தாரு. இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, இங்க வந்து நல்ல அரசு நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அரசியல் பேசலன்னு சொல்லிட்டு அரசியல் பேசுனது அன்னைக்கு வந்துட்டு சர்ச்சையானது. அவர் இன்னைக்கு வந்துட்டு நீட் குறித்து பேசுனதுக்கு இங்க இருந்துதான் அந்த ஆரம்ப புள்ளி தோணுது. அன்னைக்கு அவர் பேசின பேச்சு பேச்சு போதை பொருளை மட்டும் குறிப்பிட்டு பேசினது சமூக ஊடகங்கள் எல்லாத்துலயுமே வந்துட்டு அது பேசு பொருளாயிடுச்சு. விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்களை கண்டனம் தெரிவிச்சு, நானே ரெண்டு மூணு வீடியோ விஜய்க்கு வந்து போட்டிருந்தேன், கண்டனம் தெரிவிச்சு, நீங்க போதை பொருளை குறித்து பேசுறீங்க, ஏன் நீட்டால மாணவர்கள் இருபத்தி நாலு லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுவும் அதனாலையும் பல உயிர்களை நாம இழந்திருக்கிறோமே, ஏன் அது குறித்து நீங்க பேசல என்று சொல்லி நம்ம வந்து கேட்டிருக்கோம். பல்வேறு ஆஹ் எல்லா சோசியல் மீடியாக்குள்ள எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய கண்டனங்கள், கண்டன குரல்கள். நீங்க அரசியலுக்கு லாய்க்கில்ல, ஏன் ஒரு சின்ன பையன், ஒரு பத்து வயசு பையன், அது இன்னும் வந்து சோசியல் மீடியாவில வைரல் ஆகிட்டு, ஒரு பத்து வயசு பையன் பேசுவான், என்ன விஜயன்னா போதை பொருள் குறித்து பேசுறீங்களே, நீட்டால இத்தனை பிள்ளைங்க இறந்துட்டு இருக்காங்களே, கல்வி மருத்துவ படிக்க ஏழை எளிய பிள்ளைங்க மருத்துவம் படிக்க முடியாம இருக்காங்களே, அதை குறித்து எல்லாம் பேச மாட்டீங்களா நீங்க? நீங்களா அரசியலுக்கே லாய்க்கு இல்ல, போதும் நீங்க அரசியல் பண்ண வேணாம், நடிக்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பத்து பன்னெண்டு வயசு பையன், அந்த சின்ன பையன் கலாய்ச்சி பேசியிருப்பான் விஜய், நீங்க அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு. அந்த பையன் பேசின வீடியோ இன்னைக்கு வந்து வைரல் ஆகி ட்ரெண்டிங் ஆயிட்டு. இன்னும் அது போல சோசியல் மீடியா, யூடியூப்ல, முக முகநூல்ல, எல்லா சோசியல் மீடியாவிலையுமே வந்துட்டு அன்னைக்கு விஜய் விஜய் பேசு பேசின பேச்சு ட்ரெண்டிங் ஆகி அதை இதையெல்லாம் கேள்வி கேட்டவர்கள் யாருன்னு பார்த்தா பொதுமக்கள். நடிகர் விஜய் அவர்களை கேள்வி கேட்டது பொதுமக்கள். அப்போ சோசியல் மீடியா வந்து தலைவர்களை இயக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோசியல் மீடியாவும் கிளைம் பண்ணி பேசுறோம். அன்னைக்கு அடிச்ச அடிதான் இன்று வந்து விஜய நீட் விலக்கு குறித்தும் கல்வி குறித்தும் கல்வி மாநில பட்டியலுக்கு வரணும் என்று பேச வச்சிருக்கு. அன்னைக்கு பேசும்போது தமிழக சட்டமன்றத்துல நீட் விலக்கு கேட்டு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அன்னைக்கு அது விஜய் பேசினதை விட இந்த தீர்மானம் நிறைவேற்றினதுதான் அனைத்து மீடியாக்களையும் பேச பொருளா இருந்தது. மூணாவது முறையாக tamil nadu அரசு வந்து தீர்மானம் நிறைவேற்றியது என்று சொல்லி பேசும் பொருளாக இருந்தது. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி, இன்னைக்கு திருவான்மியூர்ல விஜய் அவர்கள் நடத்தி கொண்டு இருக்கிற இந்த நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மா மாணவர் அணியின் சார்பாக வந்துட்டு chennai யில நீட்டு விலக்கு கேட்டு மாபெரும் கண்டன போராட்டம் நடந்தது. இப்போ அன்னைக்கு விஜய் பேசும்போது என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டுல நல்ல தலைவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ யாருடைய கருத்தை இப்ப வந்து விஜய் வலியுறுத்தி பேசிட்டு இருக்காரு? முதன் முதல்ல இந்தியாவிலேயே நீட்டை எதிர்த்தது தமிழ்நாட்டுல, அதுலயும் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் வந்துட்டு நீட்டை எதிர்த்து தீர்மானம் போட்டு நீட் உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டாங்க. போற எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம், பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து அது காங்கிரஸ் ஆட்சியில கொண்டுகிட்டு வரும்போது இந்த நீட்டுக்கு விரும்பிய மாநிலங்கள் நடத்தி கொள்ளலாம் என்று அந்த விலக்கும் பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நீட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்கும் வரை தமிழ்நாட்டுக்குள்ள நீட் வரல. திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாக்க அப்பயே வெளிப்படையா சொல்லியிருப்பாங்க, எங்களால நடத்த முடியாது, எங்களுக்கு நீட்டு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலம் வாய்ந்த அரசாங்கமா இருந்தாக்க அப்பயே திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லியிருப்பாரு. திராவிட தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இருந்தா சொல்லியிருப்பாங்க. இவ எடப்பாடி அவர்கள் வந்துட்டு ஒரு பலவீனமான தலைவராக இருப்பதனாலும் அவங்க அவங்க கட்சிக்குள்ளேயே பல்வேறு உட்கட்சி பூசல்கள் இருந்ததுனாலும் அவங்களால ஆட்சியை நடத்துவதற்கு ஒன்றிய அரசாங்கத்தின் தயவு தேவைப்பட்டதுனாலையும் அவங்க நாற்காலியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீட்டை வந்து தமிழ்நாட்டுல அனுமதிச்சிட்டாங்க. இப்படிதான் நீட் உள்ள வந்து சேர்ந்தது. அப்போ எதிர்கட்சியாக இருக்கும் போதும் திராவிட முன்னேற்ற இப்ப ஏறக்குறைய ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து நீட்டுக்கு பல்வேறு கண்டன போ போராட்டங்கள், இது மனித சங்கிலி போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம், இந்த மாதிரி கையெழுத்து வாங்கும் போராட்டம், இந்த மாதிரி பல்வேறு வகையான பல்வேறு யுக்திகளை கையாண்டு திராவிட முன்னேற்ற கழகம் நீட்டு விலக்கு அவசியம் வேண்டும் என்று போராடி. இதுதான் நடிகர் விஜய் அவர்கள் நல்ல தலைவர் இல்லைன்னு சொன்னாரு. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்தோ அதை தான் இப்ப அவரும் பேசுறாரு. அப்போ அவரே அவர் பாணியிலேயே போகணுமா? அது திராவிட தலைவர்கள் பேசுனதை அவர் ஏத்துக்கிட்டதுனால அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற நல்ல தலைவர் தான் அப்படின்னா அவர் ஒத்துக்கிட்டதா தான் இது நாம வந்து வச்சுக்கணும். இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு அன்னைக்கு பேசல இன்னைக்கு ஏன் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு சுய சிந்தனை இல்லை, தானாக எதையும் சிந்தித்து செயல்படக்கூடியவராக அவர் இல்லாம இருக்காரு. ஒரு கட்சிக்கு ஒரு இயக்கத்தை தலைமை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு சுய சிந்தனையாளர்களை சுய சிந்தனையாளர்களால மட்டும்தான் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல உடனே உடனே செயல்பட முடியும். அப்போ கட்சி ஆரம்பித்து நான்கு ஐந்து மாண்டு மாதங்கள் ஆகுது. அவருக்கு நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த மக்கள் மீது அவர் ஒண்ணு, அவர் உண்மையே மக்கள் மீது அன்பு கொண்டு இந்த மக்களை வந்து நல்வழிப்படுத்தி ஆகணும், மக்களுக்கு பல்வேறு நல் நலத்திட்டங்கள் வந்து சேர வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருந்தால் பார்லிமெண்ட் தேர்தல் அப்பயே அவங்க கட்சிக்காரங்களையாவது யாருக்கு வாக்களிக்க வேண்டும், ஒரு நல்ல பிரதமர் அமைந்திருந்தார் இன்னைக்கு இந்த நீட்டு வந்து இந்தியா விட்டு ஓடி போயிடும். இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வந்திருந்தா இந்த நீட் வந்து இந்தியா விட்டு ஓடி போயிருக்கும், நாட்டை விட்டு ஓடி போயிருக்கும். இவர் அங்க வழி நடத்த தவறிட்டார். நல்ல தலைவராக இருந்து அந்த பார்லிமெண்ட் தேர்தல் நேரத்துல அவங்க கட்சிக்காரர்கள் காரர்களையும் மக்களையும் வழி நடத்த தவறிட்டார். ஆனாலும் மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் நீட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழக இந்திய கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சு எல்லாம் இந்திய கூட்டணியை ஆதரிச்சுட்டாங்க. அந்த விதத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம நன்றியை சொல்ல வரவேற்கலாம். நம்ம இப்ப வந்து விஜய் அவர்களை தான் நம்ம வந்து அவருடைய அவர் ஒரு தலைவரா இருந்து என்ன பண்ணாரு, தமிழ்நாட்டின் தலைவராக இருந்து என்ன பண்ணாரு அது குறித்து தான். அதற்கு பிறகு இப்ப விக்கிரவாண்டி தேர்தல் வந்து அவங்களுடைய கட்சி தொண்டர்களை அவர் எப்படி வழி நடத்துறாரு அப்படின்ட்டு தான் பார்க்கணும். அப்போ அஹ் விஜய் அவர்கள் வந்து சுய சிந்தனையோட செயல்படுறாரா? அன்னைக்கு வந்துட்டு ஒரு நாலு நாட்களுக்கு முன்னாடி பேசின மேடையில நான் அரசியல் பேச விரும்பல என்று பேசிட்டு இன்று வந்து அரசியல் பேசுகிறார் அப்படின்னா அப்போ இவர் வந்துட்டு சோசியல் மீடியாவுல எல்லாரும் வந்து அவரை வந்து போட்டு நீ அரசியலுக்கே லாக்கி இல்ல, நடிக்க போ நடிக்க போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டு அவரை வந்து லெப்ட் அண்ட் ரைட் வாங்கினதுனால இன்னைக்கு இந்த இதை பத்தி பேசலனாக்கா நமக்கு மரியாதை இல்லாம போயிடும். நீட்டை பத்தி மாணவர் மாணவர்களுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்துற நடத்துறாரு. அந்த நிகழ்ச்சியில நீட்டா நீட்டால அந்த மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை குறித்து பேசலனாக்க நம்ம நம்மள மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க என்று யாரோ சொன்ன இந்த மக்கள் எல்லாரும் சொன்ன ஒண்ணு, ஒரு அரசாங்கம் இருக்குதுன்னா குறை நிறை குறைகளை சுட்டி காட்டணும். அப்படிதான் எல்லாத்துக்குமே ஒரு தலைவர் இருக்குன்னா அப்ப மக்கள் சுட்டி காட்டின குறைகளை வச்சு இன்னைக்கு வந்துட்டு நடிகர் விஜய் அவர்களை இந்த நீட் குறித்து கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் ஆஹ் மக்களா மக்கள் எழுந்த அந்த கண்டன குரல்களுக்கு விஜய் வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்து இந்த Arivuchudar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உதவிய அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சு நன்றி, வணக்கம்.